ஆ எத்தே
வா மருமோளே.
மருமகளா? கடவுளே.
அனு பாப்பா, அனு பாப்பா.
முருகனே.
ரகு தம்பி சாப்பாடு தந்து விட்டாவ.
வேண்டானே.
நிச்சயதார்த்தத்துக்கு நம்ம சைட்ல இருந்து எத்தனை வேன் வரோன்னு சொல்லிருங்க.
இதெல்லாம் நீங்க வீட்டுல பெரியவிய வரும்போது பேசுங்க, இல்லைன்னா நாளைக்கு வீட்டுக்கு வாங்க.
ஏக்க அவ வீட்டுக்கு போறதா இருந்தா நான்லாம் வரமாட்டேன். என்ன மீனியா ஒரு பஸ்ஸையும் காணையில.
ஏமா நேராயிட்டு?
ஆமாக்க, பைப்ல தண்ணி வரும், பிள்ளை ஒத்தையில எடுத்துக்கிட்டு இருப்பா.
இளவரசி, சத்தி அப்பா வீட்டில் தான் இருக்காவ. அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி வர சொல்லட்டாமா? உன்னை அழகா கொண்டு விட்டுருவாவ.
வேண்டாங்க, பஸ்லயே போறேன்.
போ இளவரசி.
வேண்டாம் மேனியா.
லட்சுமி, இளவரசிக்கு இவிய கூட போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும்னு நினைக்கேன். நம்ம வேணா ஒரு ஆட்டோ பிடிச்சு கொண்டு விட்டுட்டு வந்துருமாமா?
ஆ சரிக்கா.
லட்சுமி அம்மா, ஏ ஸ்டெல்லா, நல்லா இருக்கீங்களாமா? ஆ நல்லா இருக்கேன் மக்கா. நீ எப்படி இருக்காமா? வீட்ல அம்மா அப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காவுமா.
ஸ்டெல்லா.
ஆ லட்சுமி அம்மா, ஆ நான் சாப்பிட்டுட்டேன் லட்சுமி அம்மா.
சாப்பிட்டீங்களா மக்களே?
முத்துமாரி எவிதான் இன்னும் சாப்பிடல. முத்துமாரி வா மக்கா, சாப்பிடுவோம்.
அத்தையை வீட்டுல விட்டுட்டு வந்து சாப்பிடியுமா? ஏத்தே, நாளைக்கு ஸ்டெல்லா வீட்டுல இருந்து பேச வரேன்னாவ.
பேச வரேன்னு சொன்னாவளா?
ஆமாம்மா, பெரிய வீட்டெல்லாம் கொஞ்சம் பேசணும், உங்க வீட்டுக்கு வரட்டான்னு கேட்டாவ.
இளவரசி அங்கிருந்து யாரும் நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்கன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தால இப்ப சந்தோஷமா?
ஏக்க எனக்கு நம்பவே முடியலக்க, எப்படிக்கு எங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருப்பாவ?
இரு முத்துமாரிட்ட கேட்டு பார்ப்போம். முத்துமாரி எங்கம்மா வரேனாவ? இங்க நம்ம ஆவரை குளத்துக்கா இல்லைன்னா இளவரசி வீட்டுக்கா? இங்கதான் வரேன்னு சொன்னாவம்மா.
ஏத்தே, அப்பா அம்மாவெல்லாம் பார்த்து பேசுறதுக்காண்டி தான் இங்க வாரவ. நீ இங்க வேண்டாம் அங்க வச்சு பேசணும்னாலும் அங்க வருவாவ.
இங்கே வரட்டுமா?
ஏத்தே.
ஆ மக்களே, அவியலுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுனம்மா.
சரி தே, அப்ப நான் ஸ்டெல்லாவை வீட்டுல விட்டுட்டு உனக்கு கூட வரேன்.
ஏம்மா அங்கே வரலையா?
இன்னைக்கு இங்க இருக்கேன் தே, நாளைக்கு அவி வீட்டுல இருந்து எல்லாரும் வருவா பத்தியா, வீட்டை கொஞ்சம் ஒதுக்கி எடுத்து வைக்கணும்.
சரிம்மா.
ஸ்டெல்லா வா.
அம்மா போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா, பார்த்து கவனமா போங்க.
ராணிமா காலையில எல்லாரும் வந்துருங்க. ஆ சரிம்மா, வந்துருவோம். பாய்மா. ஆ
ஏ ராணி.
ஆ வர்க்கிசம்மா.
ஏக்கா எப்படி இருக்கிறியா? நல்லா இருக்கிறீங்களா? ஆ நல்லா இருக்கம்மா. பிள்ளைலாம் நல்லா இருக்கால? ஆ நல்லா இருக்காக்க. நீங்க எல்லாரும் இப்போ தூரமாமா போறிய?
இளவரசியை கூட்டு போறதுக்கு முத்துமாரி வரேன்னாங்க, அதான் இதுல நிக்கோம்.
வர்கீஸு கொண்டு விட்டுடுவாமா? வேண்டாங்க, நாங்கள் போயிருவோம்.
ஏக்கா நின்னுடுங்க, எங்க அம்மையை விட்டுட்டு நான் உங்களை கூட வரேன்.
வேண்டாம் வர்கீஸு, எங்கள் முத்து மாதிரி இப்போ வந்துடுவான்.
வர்க்கீஸு, அவ பைக்ல போறதுக்கு ஒரு மாதிரி படியா, நீ போமா.
ஏக்கா அப்ப நில்லுங்க, சின்ன பொண்ணுகிட்ட பைக்கை கொடுத்து விடியா, அவ கொண்டு விட்டுருவா.
ஆ சரிம்மாக்கா. நல்ல பையனுவாம்மா, அக்கா அங்க வார்த்தைக்கு மறு வார்த்தை பேச மாட்டான்வேன்.
தெரியுங்க, நம்ம அந்த விஷயத்தில் பார்த்தோம்ல, நம்ம பிள்ளை மாதிரி நினச்சிதாங்க பைக்கில் போவோம். பார்க்கவே ஏதாவது சொல்லிட்டோம்னா கஷ்டமாக இருக்க முடியலங்க.
இளவரசி, உன்னை பற்றி யாராவது தப்பாக பேச முடியுமாமா? உன்கிட்ட பேசி எல்லாருக்கும் உன்னை பற்றி தெரியும். அடுத்த இவளை பற்றி கவலையே படக்கூடாது.
இவியே இருந்திருப்பாவுனா நான் அடுத்தால பற்றி கவலைப்பட மாட்டேங்க. இவியே இல்லை பற்றியில நம்ம ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரம் ஒரு ஆம்பளைட்ட பேசினாலே தப்பாக தான் பார்ப்பாவ. அதுக்கேற்றாலும் அணுவும் வீட்டில் பார்த்தா மாப்பிள்ளையே வேண்டான்னு சொல்லிட்டு ஸ்டெல்லா அண்ணன் கூட ஓடி போனான். இப்போ நம்ம யார்கிட்டயாவது வாய் பேச முடியுமா பாருங்கக்க.
இளவரசி, கல்யாணம் வர பெய்யாச்சுலாமா, என்ன அதை போட்டு யோசிச்சுட்டு கிடக்கா?
இல்லை, இவன் இப்படி இருக்கனால தனக்கு கல்யாணத்தை பற்றி பேசக்கூட வீட்டுக்கு வர மாட்டாக்காவ. இவையெல்லாம் நம்பி பிள்ளைய கொடுத்துட்டு நான் எப்படிக்கா நிம்மதியாக இருப்பேன்? இந்த பிள்ளை மட்டும் கொஞ்சம் செம்மையாக இருந்தால் எனக்கும் கௌரவமாக இருந்திருக்கும்லாக்க.
இளவரசி, அந்த பையன் நல்ல பையன்மா, நம்ம எது சொன்னாலும் சரி சரின்னு சொல்லியான். யாரும் அணுவை குறை சொல்லிடக்கூடாதுன்னு நகை எடுத்து வச்சிருக்கான். இதுக்கு மேலே என்னம்மா வேணும்?
கல்யாணத்துக்கு முன்னே எல்லாரும் நல்லா தான் இருக்காவ மேனியா, அதுக்கு பிறகு தானே மாறிடியாவ.
இளவரசி, நம்ம ஸ்டெல்லாவை பாருமா, அவ கல்யாணத்தோடய எல்லாரும் மாறிடுவான். அவ பிள்ளை என்ன மாறியே செஞ்சிருக்கா? நம்மனா உயிரா நிற்கா. அவளும் அந்த வீட்டு பிள்ளை தானே, அதே மாதிரி தான் அந்த தம்பியும் இருப்பான்.
அப்படியாக்க?
ஆமாம்மா, நீ எதையும் நினச்சி கவலைப்படாத. நம்ம யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலை. நம்ம பிள்ளைகள் எங்கே போனாலும் நல்லா தான் இருக்கும்.
நீங்களா இருக்க தைரியத்தில் தாங்க நானே இருக்கேன்.
எல்லாம் நல்லபடியாக முடியுமா, நீ பயப்படவே செய்யாத. ராணிக்க, முத்துமாரிக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கக்க, நேரா விட்டே இருக்கு பத்திலாம்.
பையன் வரட்டு மைனியா, இப்போ தானே போனான்.
இளவரசி வா, இதில் கொஞ்ச நேரம் இருப்போம்.
ஸ்டெல்லா போ, ரகு வாங்கி தந்த பிரேஸ்லெட்டையும் செயினையும் எடுத்துட்டு வா.
போக மாட்டேன்.
போ ஸ்டெல்லா, அத்தையை வீட்டில் கூட போகணும்ல.
தூக்கி கொண்டு விடுங்க, அப்பதான் எடுத்துருவேன்.
போமா.
ஆ, நான் போக மாட்டேன். ஏங்க தூக்குங்க.
விளாடாத ஸ்டெல்லா, எடுத்து தந்தா நான் கொண்டு போகும்ல.
சரி, அப்ப இறக்காது விடுங்க.
வா போ, போய் எடுத்துட்டு வா. போடே.
நோ, தூக்கிட்டு போனா வருவேன், இல்லைன்னா இங்கே தான் நிற்பேன்.
சரி அப்படியே நில்லு, நானே எடுத்துக்கிட்டேன்.
ஏங்க
என்ன ஸ்டெல்லா?
கூட்டிட்டு போங்க.
அதான் நேரங்காலம் தெரியாம விளையாடிக்கிட்டு இருக்கா. சரி இல்ல பாத்துக்க. லூசு முதுகு பிடிச்சுக்கிட்டோம்.
அப்ப கையை பிடிச்சு கூட்டு போங்க.
வா.
அங்க இருந்து இல்ல, இங்க இருந்து.
வாக்கப்பட்டு வந்த வாசமலரே, வண்ணம் கலையாத ரோசாவே.
நேசப்பட்டு வந்த பாசக்கொடைக்கு காசிப்பட்டு தந்த ராசாவே.
நேற்று சுட்டியாடும் உச்சந்தலையில் பொட்டு வச்சதாறு நான் தானே.
ஓய், என்ன?
நான் ஒன்று கேட்கட்டா?
ம்.
நம்ம வீட்டில் வச்சு நான் உங்களை எவ்வளோ கஷ்டப்படுத்தியேன், ஆனாலும் என் மேலே கோவமே பட மாட்டேங்கிறியே. எங்கள் அம்மா அப்பா முன்ன வச்சு மட்டும் ஏங்க எப்பவுமே என்னை ஏசுறிய?
சரி, இப்போ அதை பற்றி பேசாத, சண்டை தான் வரும். போ, அப்பே செயின் எடுத்துட்டு வா.
ஆஹா, நீங்களே எடுத்துக்கிடுங்க.
லூசு, ஒரு வேலை செய்ய மாட்டா.
நம்ம வீட்டுக்கு வந்து எத்தனை நாள் ஆச்சு?
லூசு, துணிக்கு மேல படுத்து கிடக்கா.
ஏங்க துணி இந்த சேர்ல போடுங்க, நான் கொஞ்சம் படுத்துட்டு வேற வீட்டெல்லாம் ஒதுக்கி.
யாரு நீ?
ஆமா.
நீ ஒன்னும் செய்யாண்டாம், எல்லா வேலையும் நான் பாத்துக்கிட்டேன். துணியில மட்டும் மெஷின்ல எடுத்து போடு, நான் அத்தை வீட்டுக்கு போயிட்டு வந்து காய போடியேன்.
அப்படியா? எல்லா வேலையும் நீங்களே பார்த்துருவீல? அப்ப நான் கொஞ்சம் படுத்துக்கிட்டாங்க. ஏங்க?
ஒன்னும் இல்லை, படுத்துக்க.
ஏங்க என் போனை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. ஏங்க யாரு?
உங்க வீட்டுல இருந்து
கொண்டங்க. எங்க அம்மா வீட்டுக்கு போனோடனே ஃபோன் பண்ணுன்னா மறந்துட்டேன் பத்தியில. எம்மா?
ஆ ஸ்டெல்லா, வீட்டு போயிட்டீங்களாம்மா?
ஆ கொஞ்சம் முன்னே வந்துட்டேம்மா. உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சே மறந்துட்டேன்.
ஆ சரி மக்கா. வேற நாளைக்கு வாரதை பற்றி அவ்வளோள்கிட்ட ஏதாவது கேட்டியலா?
ஆமாம்மா கேட்டோம், எல்லாரும் இங்கேயே வரேன்னு சொன்னாவ.
அப்படியா? உங்க மாமியார்லாம் ஒன்றும் சொல்லலையா?
யாருமே எதுவும் சொல்லலம்மா, எல்லாரும் நாங்க சொன்னோடனே சரின்னு தான் சொன்னாவ.
ஸ்டெல்லா,
ஆ என்னங்க?
வெள்ளை ட்ரெஸ் எல்லாம் தனியா போடு.
ஆ சரி.
ஏடி இப்போ துணி துவைச்சிட்டு இருக்கா, காலையில் துவைக்கலாம்ல?
காலையில நீங்கெல்லாம் வருவீங்களாம்மா, அதான் இப்பவுமே வீட்டை ஒதுக்கியும்.
ஸ்டெல்லா.
ஆ பெரியம்மா,
காலையிலே முருகண்ணனையும் பார்வதி அக்காளையும் அனுப்பியேன், நீ எதையும் செஞ்சுட்டு கிடக்காத.
வேண்டாம் பெரியம்மா, நாங்களே பாத்துருவோம்.
ஸ்டெல்லா
ஆ எங்க? ஏம்மா ஒரு நிமிஷம் லைன்ல இரு.
போயிட்டு வரமா, கதவு பூட்டிக்க.
ஆ சரி, பார்த்து மெதுவா போங்க.
ஏட்டி போங்கன்னு சொல்லாத, போயிட்டு வாங்கன்னு சொல்லு.
ஆ சரிம்மா. ஏங்க பார்த்து மெதுவா போயிட்டு வாங்க சரியா?
சரிம்மா, போயிட்டு வரேன்னு. நான் வரும்போது அம்மாட்ட சாப்பிட்டுருவேன். உனக்கு ஏதாவது வேணுமா சொல்லு, வாங்கிட்டு வரேன்.
லட்சுமி அம்மா மீன் கறி வச்சிருந்தா மட்டும் கொஞ்சோண்டு வாங்கிட்டு வாங்க என்னங்க.
ஏட்டி தப்புல, அவ்வளோல்ட்டெல்லாம் வாங்கி திங்காத.
என்னத்தையாவது போட்டு கலக்கி வச்சிருப்பாள்வ.
ஏம்மா அப்படிலாம் இல்லைம்மா, நல்லா தான் வைப்பாவ.
என்னத்தை வைப்பாள்வலம்மா, ஒருத்தி வீட்டில இருந்து ஒருத்தி வாங்கி போட்டு கலக்குவாள்வ. எப்படிதான் இதெல்லாம் திங்க பழவுனிய. சரி
ஏங்க எங்க அம்மா
நமக்குள்ள எதுனால சண்டை வரும்னு தெரிஞ்சுக்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஏங்க
போன் கீழே விழுந்துராம.
எடி எடி மர்மம் ஏன் சத்தம் போட்டு போறவ?
கொஞ்ச நேரம் சும்மா இருமா, நீ சொன்னதெல்லாம் அவிய கேட்டாச்சு.
எடி ஏன் ஸ்பீக்கர்லயே போட்டிருந்த?
ஏங்க பார்த்து போயிட்டு வாங்க.
வள்ளி தண்ணி பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கா. எத்தனாவது குடம்? பைப்பில் இருக்கிறது 9 பஞ்சு பழம், 2 வருஷம் சேர்த்து எடுக்கலாம்.
அடுத்து சுருளி தானே வைக்கணும்?
ஆமா, அவ ஆளே அணக்கல்ல, தண்ணி வந்தா கிடக்கும்டால.
ஏ பாட்டிமா, ஏ பாட்டிமா, சுருளிய தண்ணி பிடிக்க வர சொல்லு. இளவரசி அக்கா வீட்ல இருந்த மாதிரி இல்லையே. ஏ மோமக்காரி வீட்ல தானமா கிடப்பா, வர சொல்லு. தண்ணியே 10 நாளைக்கு ஒருக்கா தான் உடியா, வந்து எடுத்தா என்ன? எல்லா லோனும் உள்ள போய் திறந்து விடுவான்.
என்ன ரூபா நாளைக்கு தரேன்.
ஆ சரிம்மா.
அனு, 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 ஏ அனு, என்ன ஒரு அணக்கமும் இல்ல. அனு, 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 அனு. ஆ வாரேன். அனு, உங்க அம்மா வந்தாச்சா? இல்லக்கா. எப்போ வருவாவ? தெரியலக்கா. பைப்ல தண்ணி வருமா? நாங்களாம் ஆளுக்கு 2 வருஷம் வச்சு பிடிச்சிட்டோம். ஆ நான் வாரேங்க்கா. சரி சீக்கிரம் வானம்மா, 7:30க்கே தண்ணி வந்தது பத்தியா, இப்ப போயிரும். ஆ excuse me sir. Sir Kumar sir வந்துட்டாங்க.
யார் யார் யாரோ அவன், யாரோ அவன்.
ஒன்றும் இல்லைம்மா, பயப்படாதீங்க. சார் டாக்டர் கூப்பிட்டாங்க, கொஞ்சம் வரீங்களா?
சன் சனனனன சன் சனன சன். யார் யாரோ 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 அவன், என்னை வெல்லும் ராஜராஜன் யாரோ அவன்.
அனுபாப்பா குடத்தை கொண்டாங்க, நான் தண்ணி எடுக்கேன்.
வேண்டானே, நான் எடுத்துருவேன்.
அனுபாப்பா கொடுங்க.
நான் எடுத்துருவேனே, நீங்கள் வீட்டுக்கு போங்க.
அனுபாப்பா, அனுபாப்பா நில்லுங்க.
முருகனே நீங்கள் போங்கண்ணே.
அனுபாப்பா ரகு தம்பி இப்ப வந்துருவேன், அவ அதான் நிக்கேன்.
யாரும் வராண்டானே, நீங்கள் போங்க. என்னம்மா நீ தண்ணி எடுக்க வந்திருக்கா? எங்க அம்மா வீட்டுல இல்ல. அப்படியா? எங்க போயிருக்காளு? தெரியல. சரிம்மா, நிச்சயதார்த்தம்லாம் வரும்ல, ஏதாவது பொருள் வாங்க போயிருப்பாளா இருக்கும்.
நிச்சயதார்த்தம் என்னைக்குமா?
தெரியல.
சரிம்மா சரி, தண்ணி எடு. பைப்பில் வச்சிருக்க குடமும் உனக்கு தான். நீ வர நீ யாராயிட்டா அந்த அளவு வள்ளி குடத்தை தூக்கி வச்சோம்.
ஆ சரி.
சுருளி காலையிலே அம்மாவா நிச்சம்பளம் துணி எடுக்க போனான்னு தான் சொன்னா பத்துக்க. இந்த பிள்ளை இப்போ தெரியலன்னு சொல்லுவ பத்தியா?
யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாளா இருக்கும். ஏற்கனவே ஒரு கல்யாணம் வர போய் நின்னுட்டல. அதான் இப்பவும் எதுவும் பிரச்சனையில் வந்துடக்கூடாது நீ.
அண்ணு 2 வருஷம் சேர்த்து 10 குடமா வச்சிருன்னு.
ஆ சரிக்கா.
அனுபாப்பா வாங்க பாப்பா, நான் எடுக்கேன். நீங்க எங்க கொண்டு ஊத்தணும்னு மட்டும் சொல்லுங்க.
வேண்டானே, நான் எடுத்துருவேன்.
பாப்பா என்கிட்ட தரதுக்கு ஒரு மாதிரி நினைக்காதீங்க, நான் ஒரு வேலைக்காரன் தான். எத்தனை குடம் தண்ணி எடுக்கணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் எடுக்கேன். நீங்க வீட்டுக்குள்ள போய் இருங்க பாப்பா. ரகு தம்பி பார்த்தா கஷ்டப்படுவாவ.
அனு, அது யாருமா? ரொம்ப நேரமா அதுலயே தான் நிக்காவ. எங்க சொந்தக்காரவி தாங்க.
சும்மா இரு சின்ன பொண்ணு,
லட்சுமிக்கா சவுண்ட பத்தி
விளாடாதீங்கம்மா, எப்பவும் ஒன்று போல இருக்காது.
சும்மாக்க. சரி போமா.
முத்து மாதிரி வந்துட்டாமா, அவங்க கொண்டு விட்டுருவான்.
எக்க எங்க கூட வாங்கக்க.
முத்து மாதிரி இப்போ வந்துருவான் சின்ன பொண்ணு.
சரி அப்போ ஒரு ரவுண்டாவது அடிக்க வாங்கக்க.
ரவுண்ட் அடிக்கணுமா?
ஏக்க உங்களை கொண்டு விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படி ரவுண்ட் அடிச்சுட்டு வரலான்னு பார்த்தங்க. இனி நீங்க வரலன்னு உடனே வீட்டுக்குள்ள போகணும்.
போ,
ஆகா நான் போக மாட்டேன்.
நாங்களும் போக மாட்டோம்.
ரவுண்ட் அடிக்க வாங்க.
மைனியா, அனு ஒத்தையில இருப்பாளா மைனியா? சின்ன பொண்ணு கூட போட்டா. சரி இளவரசி, எப்பவும் பார்த்து போ. நான் முத்து மாதிரிட்ட சொல்லியேன். சரி மைனியா, ராணிக்கு போயிட்டு வரேன். ஆ பார்த்து போமா. உமா கொஞ்சம் முன்ன தள்ளிரு. ஆ ஏக்கா வாங்க. 4 பேரும் எப்படி போக முடியும்? 2 பேரும் இறங்குங்க.
ஏக்க 4 பேர் இல்ல, நம்ம 6 பேருமே இதுல தான் போறோம்.
ஏமா போமா. இளவரசி நீ வா, முத்து மாதிரி கொண்டு வந்து விடுவான்.
வாயில ஏத்திடுவேன்.
சின்ன பொண்ணு நிலைமை தெரியாம விளையாடாத. அங்க வாலிப பிள்ளை ஒத்தையில வீட்டுல இருக்கு. சின்ன பொண்ணா இளவரசி கலபத்தியா மூஞ்சே சரியில்லை, எதுவும் பிரச்சனை இருக்குமா?
தெரியலையேக்க.
என்னன்னு லேசா கேளு.
இளவரசிக்க ஏங்க ஒரு மாதிரியே இருக்கிறிய?
இல்லைம்மா, நல்லா தான் இருக்கேன்.
சொல்லுங்கக்க.
இல்லைம்மா, மாப்பிள்ளைட்டிலேருந்து நிச்சயதார்த்தத்தை பற்றி பேச வராவலாம்.
அப்படியா? சந்தோஷமான விஷயம் தானே?
சந்தோஷம் தாம்மா. ஆனால் அவிய எங்கள் வீட்டுக்கு வரல, முத்துமாரி வீட்டுக்கு தான் வராவலாம்.
ஏக்க எங்க வந்தா என்ன, அவிய பேச வர்றது கல்யாணத்தை பத்தி தானே, அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க.
அப்படியாம்மா?
ஆமாங்க, ஒரு பொண்ணு பக்கத்துக்கே வரமாட்டேன்னாவ, இன்னைக்கு நம்மகிட்டலாம் பேசணுங்கவ, இதுவே பெரிய விஷயம் தானே.
இளவரசி சின்ன பொண்ணு சொல்லியது கரெக்டு தான். கொஞ்சம் வீட்டுக்கு வந்து பிரச்சனைலாம் நடந்து பத்தியா, அதான் உடனே வரமாட்டாக்காவ. பைய பையா எல்லாம் சரியாகும். இன்னைக்கு இங்க வந்து பேச வரவே நாளைக்கு அங்க வரமாட்டாவுன்னு என்ன இருக்கு?
சரிக்கா, அப்போ நாளைக்கு அவிய வரும்போது பேசிட்டு என்னன்னு சொல்லுங்கக்கா.
இளவரசி நீனும் வா.
வேண்டாம் மேனியா, நான் வந்து அவிய எதுவும் கோவப்பட்டுறக்கூடாது.
ஏக்கு கல்யாணத்தை பத்தி எங்கிட்டே பேசுவ, உங்ககிட்ட தான் பேச வாராவ.
இல்லைம்மா, கல்யாணத்துக்கே என்னைய வரக்கூடாதுன்னு சொல்லி தான் சம்மதிச்சாவ. இப்போ தான் ஏதோ மனசு மாதிரி பேச வரவ. இந்த நேரத்துலேயே நான் வந்து நின்று கோவப்படுத்திடக்கூடாதுலாமா?
ஏக்க அவிய கோவப்படுவாங்களா படம்டாவலான்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால நம்மளா ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. நாளைக்கு அவிய வரும்போது நம்ம எல்லாருமே வரணும். லட்சுமி அக்காலையும் ராணி அக்காலையும் சேரில் உட்கார வச்சு பேச வச்சுட்டு எல்லாரும் கதவு பின்னாடி ஒளிஞ்சுக்கிடணும்.
ஒளிய புரியல?
ஆமாக்கு, நாங்கள் எல்லாரும் ஒளிச்சு கிடப்போம். நீங்கள் ரெண்டு பேரும் பேசணும். நீங்கள் பேசும்போது அவிய சிரிச்சு சிரிச்சு பேசினாவுன்னு வைங்களா, நாங்கள் ஒவ்வொருத்தராக காப்பி மிச்சர்னி கொண்டு வந்து அப்படியே ஒரு சேரை போட்டு இருந்துக்கிடுவோம். இல்லை அவிய ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு உங்களை மானங்கட்ட கிளி கிழிச்சாவுன்னு வைங்களா, நாங்கள் அப்படி கதவுக்கு பின்னாடியே நின்று கதையை மட்டும் கேட்டுக்கிட்டு அவிய போன பிறகு வெளியே வரோம்.
போ கிறுக்கி, பெரிய பொம்பளை மாதிரியா பேசியா? ஒளிய போறானா ஒளிய. இளவரசி அனு அவிய கூட துணி எடுக்க போனால அப்ப பிள்ளைய நல்லா பிடிச்சிருக்கோம். அதான் இனி கோவத்தெல்லாம் வச்சு என்ன செய்ய போறான்ட்டு வீட்டுக்கு பேச வரேன்னு இருப்பாவ. நீ எதையும் யோசிக்காம வா.
ம் சரி மைனியா.
எது அப்ப நாங்க எத்தனை மணிக்கு வரணும்? நீங்களாம் எதுக்குமா? ஏங்க மிச்ச வர காப்பி பிக்சர்லாம் நீங்க மட்டும் எடுத்துட்டு போயிடலான்னு பாக்குறீங்களே? என்னையும் சேர்த்து தான் வசதி சொல்லி. அப்படியா? நான் எங்களை மட்டும் சொல்றீங்களா நினைச்சிட்டேங்க. சரிக்கா, சரி சரி.
ராணிக்கா நீங்களும் வாங்கக்கா.
சரிக்கா, நாங்க எல்லாரும் வந்துருவோம். ஆ சரிம்மா.
ஏக அப்போ நாளைக்கு நம்ம எல்லாரும் ஒன்று போல சாரி உடுப்போம்.
ஒண்ணு போல சாரி உடுக்கிற அளவுக்கு இங்க ஒரு பெரிய ஃபங்க்ஷன் இல்ல, சும்மா பேச வர அவ்வளவுதான்.
ஏக நம்ம ஒத்து மேல இதுல தாங்க காட்டணும்.
சின்ன பொண்ணு, அப்போ ஒரு நேரம் மட்டும் ஒரே போல செலவு எடுக்கக்கூடாது. 3 நேரமும் நம்ம ஒண்ணு போல செலவு எடுக்கணும். 3 நேரம்னா எதுக்கு வசந்தி? ஒரு நேரம் வேணா உடுப்போம். ஏக்கு வாரவில சாதாரணமான ஆள் இல்ல, பெரிய பணக்காரவிய. அவையெல்லாம் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு துணி போடுவாவுக்கு நம்மளும் அதுக்கு ஈடு கொடுக்கணும். காலையில காப்பி கொடுப்போம்ல, அப்ப எல்லாரும் மஞ்சள் சேலை, மத்தியானம் சோறு வைக்கும்போது சிவப்பு, ராத்திரிக்கு பச்சை, எல்லாத்தையும் இருக்குல்ல. அது ஏன்ட்டெல்லாம் எதுவும் இல்லை, நான் ஒரே ஒரு சேலை மட்டும் கொண்டுட்டு வருவேன்.
ஏக்கு நீங்க ஒன்று கொண்டு வந்தா போதும். காலையில காப்பி கொடுப்போம்ல, அப்போ முந்தானே கிழிச்சு கட்டுங்க. மத்தியானம் சோறு வைக்கும்போது அந்த கொசுவத்தை கிழிச்சு கட்டுங்க.
இளவரசி, நாளைக்கு வா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஏக்க நில்லுங்கக்க, நீங்க இருந்தாதான் கொஞ்சம் சிரிப்பா இருக்கும்.
தூரம் போ சின்ன பொண்ணு.
ஏக்க நீங்க போயிட்டா வரை எங்களையும் தேடுவாவுக்க, கொஞ்ச நேரம் நில்லுங்க.
தள்ளி போ சின்ன பொண்ணு.
ஏக்க நில்லுங்கக்க.
ஒரு வாட்டி சொன்னா கேளு சின்ன பொண்ணு, என் உயிரை வாங்காத.
எக்க
தள்ளுன்னு சொன்னேன். மயிலு. எங்க போனாலும் விட மாட்டேன்.
சாரி.
பிள்ளை பாவம் பாம்போல போகு பேர். நம்ம வீட்டில் இருந்த 4 நாளும் நல்லா சந்தோஷமாக இருந்தா. பரீட்சை எழுதிய புக்கு வீட்டில் இருக்குன்னு அப்புறம் விட மாட்டேன்ட்டாவுல. அப்படி என்ன கோவம் என் பிள்ளை மேலே.
மது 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 மது.
எம்மா.
எடி, இவ்வளவு நேரம் எங்க ஊர் சுத்திட்டு வரா?
எம்மா, அத்தை தம்பிக்கு துணி எடுத்துட்டு வர சொன்னாமா.
போய் சொன்னா தலையை திருக்கி விடுவேன். துணி கிழிச்சாலாம் துணி துணி என்ன ஒரு நாள் ஃபுல்லா வட்டி எடுத்துட்டு இருந்தா? பொம்பளை பிள்ளை வேற லட்சணம், அவன் மேல தோல்ல கைப்பட்டு வாரானே.
கீழே விழுந்துருவேன் நம்ம பிடிச்சிருந்தேன்.
அந்த ரோட்ல விழுந்து சாவ வேண்டியதுதானே, இங்க எதுக்கு வந்தா? ஒவ்வொரு நிமிஷமும் பிள்ளை கடையில பதறிக்கிட்டு இருக்கேன், அங்க ஒருத்தி கல்யாணம் பேசிக்கிட்டு இருக்கா. இந்த லட்சணத்துல நீ அவனை உரசிக்கிட்டு வாரானே.
எத்தே, என்னாலதான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு. துணி கடைக்கு கொஞ்சம் தெரிஞ்சவி வந்திருந்தவ, பேசிக்கிட்டு இருந்தேன், நேரம் ஆயிட்டு.
எடி, நீனும் அப்பா கூட வீட்டுக்கு கிளம்பு.
ஏம்மா, நம்ம வீட்டுக்கா?
வேற எங்க போந்துக்கிட்டு?
இல்லம்மா, நாளைக்கு பரீட்சை, புக்கெல்லாம் அத்தை வீட்டில் தான் கிடக்கு.
நீ பரீட்சைக்கு கிழிச்சதெல்லாம் போதும், போ அப்பா கூட.
கௌரி மாதிரி இருக்கு. கௌரி, ஏ கௌரி.
ஆ மாமி.
என்ன அணக்கலாம போற?
கவனிக்கல மாமி, ஏதோ ஒரு சிந்தனையில அப்படி வந்துட்டேன்.
காரு கொஞ்சம் நெல்லு மக்கா, அவ லேசாக பேசிட்டு வந்துடுறேன்.
ஏம்மா நேரம் ஆயிட்டு.
ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுவோம் மக்கா. நம்ம பேசாமல் போனோன்னு வையன், ஏதாவது குறை சொல்லிட்டு கிடப்பாவ.
சரி சீக்கிரம் வாங்க.
பாத்திமாலோ, இந்த பையன் யாருன்னு தெரியுமா? ஆ தெரிவுக்கு. இந்த பையில தானே முத அணுக்கு பேசி வச்சிருந்து. ஆமா, பாவம் தம்பத்திலக்கு.
இவனுக்கும் பொண்ணெல்லாம் பார்த்தாச்சான். ஏதோ அவைய சொந்தக்கார பிள்ளைய தான் கெட்ட போகிறதா ஒரே பியாரு.
கனவே உனை வந்து சேர நான் இங்க வரம் ஒன்று கேட்டு என் மரணம் நெருங்கிடும் போதும் உன் நினைவில் வாழ்ந்திடுவேனே.
மாமி நல்லா இருக்கிறீங்களா?
கூட்ட பிறகுதான் கேக்கா, இல்லைன்னா அப்படியே அணக்கலாம தானே போயிருப்பா.
கவனிக்கல மாமி.
தூரமா போயிட்டு வரியே?
எங்க அண்ணன் மோளுக்கு பிள்ளை பிறந்திருக்கு மாமி, அதான் பார்த்துட்டு வரோம்.
அப்படியா? என்ன பிள்ளை பிறந்திருக்கு?
ஆம்பளை பையன் மாமி.
சரி சரி, சந்தோஷம். வேற பையனுக்கு பொண்ணு ஏதாவது பார்த்துருக்கிறீங்களா?
பார்த்துட்டே இருக்கோம்.
உங்க அண்ணன் மோளை கேட்டு பார்க்க வேண்டியதுதானே?
மது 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 பொம்பளை பிள்ளை வேற லட்சணம், அவன் மேல தோல்ல கை போட்டு வரானே.
ஏ கௌரி.
ஆ மாமி.
உங்க அண்ணன் மோளை கேட்டு பார்க்க கூடாதா?
கேட்கணும் மாமி, படிச்சிட்டு இருக்க பிள்ளை பற்றில, அதான் படிப்பு முடியட்டுமேன்னு பார்க்கேன்.
கௌரி, சீக்கிரமா உங்க அண்ணன் வீட்டுல பேசி பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்க வழியை பாரு. நிச்சயதார்த்தம்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சாம். சீக்கிரம் கல்யாணமா இருக்கும்னு பேசிக்கிட்டா.
என்ன கருமாந்திரமா நடந்துட்டு போட்டு என் பிள்ளையே வேண்டானாவ ஒரு காலம் நல்லா இருக்கும்டா. நீங்க வேணா பாருங்க, போன அன்னைக்கே திரும்பி வந்து நிப்பா.
ஏம்மா ஏம்மா ஏம்மா
முருகனே.
அனுபாப்பா.
அண்ணே, பைப்ல இருக்க குடத்தை இங்க வர தூக்கிட்டு வருவீங்களானே?
ஆ சரி பாப்பா, எடுத்துட்டு வரேன்.
தீராத துயரத்தில் நானும் காற்றோடேன் கலந்தாய் நீயும் நீங்காத நினைவொளியான அன்பே அன்பே.
சரி கோவப்படாத, எல்லாம் சரியாயிரும். என் பிள்ளை ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதுக்க, அந்த பிள்ளை எப்படி ஏமாத்திட்டா பத்தியில. சரி நல்லா இருந்துட்டு போட்டு, அவ நல்லாவே இருக்க மாட்டாக்கு. எஸ்கேமா இது யாரு
தெரியலையே. தம்பி, யாருக்காண்டியா தண்ணி எடுக்க வந்தா?
அனுபாப்பா வீட்டுக்குமா.
அனு பாப்பாவா?
இளவரசின்னு சொல்லுவாப்ல அவிய மகா.
இந்த பிள்ளை என்ன வீட்டுக்கு வந்த விருந்தால தண்ணி எடுக்க விட்டுட்டாங்கன்னு எனக்கு.
நான் இதுல நிக்கம்ல மாமி, ஏன்டாவா பெரிய இடம்னு காட்டாண்டாமா, அதான் வீட்டுக்கு வந்து ஆளோட தண்ணி எடுக்க முடியா.
ஆமா, நான் விருந்தாளிலாம் இல்ல, வேலை செய்ய வந்த ஒரு வேலைக்காரன்.
வேலைக்காரனா? ஏ அப்பா, வேலைக்கெல்லாம் ஆள் வச்சு வச்சாங்க. வேலைக்காரனோ வீட்டுக்காரனோ யாருக்கு தெரியும்?
Piriyadha varam vendam.